ஆன்மீக ஒளி அன்பர்களுக்கு வணக்கம். சனியும் குருவும் எதிரெதிரே ஒரு ஜாதகத்திலே அமைந்தால் நன்மை செய்வார்களா தீமை செய்வார்களா என்பதை தான் நாம் இந்த பதிவிலே அறிய உள்ளோம். பொதுவாக ஒரு ராசியில் கிரகங்கள் இணைந்திருப்பதை விட பத்து டிகிரிக்குள் இணைந்திருந்தால் அதிகமான வலிமை என்று நாம் கண்டிருக்கின்றோம். ஒரு ராசி என்பது முப்பது டிகிரி, கிரகங்கள் பத்து டிகிரி இடைவெளியிலே இருப்பது, பத்து டிகிரிக்குள் இருப்பது அதிகமான நன்மையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு இணைவு. அதே போல சனியும் குருவும் எதிரெதிர் நின்று அவர்களுக்கிடையே இருக்கக்கூடிய இடைவேளையானது, குரு உதாரணத்திற்கு மேஷத்திலே ஐந்து டிகிரியிலே இருப்பதாக எடுத்துக்கொள்வோம். மேஷத்திற்கு எதிர் ராசியான துலாம் ராசியிலே சனியும் துலாத்திலே ஐந்து டிகிரியிலே இருப்பார் என்றால் இது மிகவும் மிக மிக கெடுதல்களை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. பத்து பாகை வரையில் நாம் எடுத்துக்கொள்ளலாம். துலாத்திலே முதல் பாகையிலிருந்து பத்து பாகைக்குள் இருப்பார் என்றால் சனி குருவுக்கு சமசப்தமத்தில் அமைந்திருக்கிறார் என்று பொருள். மிகவும் நெருக்கமாக அந்த சமசப்தம அமைப்பு மிகவும் நெருக்கமாக இருக்கிறது என்று பொருள். அல்லது இந்த பக்கம் துலாம் ராசியிலே சனி ஐந்து டிகிரியிலே இருந்து இந்த பக்கம் மேஷத்திலே முதல் பாகையிலிருந்து பத்து பாகைக்குள் குரு அமைந்திருந்தாலும் சரி. ஆக இவர் இவர்களுக்கிடையே இருக்கக்கூடிய இடைவேளையானது முன்பின் பத்து பாகை எதிர் எதிர் ராசிகளிலே இருக்குமே என்றால் அந்த அமைப்பு அதிகமான கெடுதலை செய்யக்கூடிய அமைப்பு. நான் உதாரணத்திற்கு சொன்னேன், மேஷம் துலாம் என்று எந்த ராசியில் எதிரெதிர் ராசிகளில் குருவும் சனியும் இவ்வாறு அமைந்திருந்தாலும் அது கெடுபலன்களையே ஏற்படுத்தும். ராகு கேது எப்பொழுதுமே நூற்றி எண்பது டிகிரி டிகிரி இடைவெளியிலேயே இருக்கக்கூடிய கிரகங்கள். அதாவது சமசப்தமமாகவே நகரக்கூடிய கிரகங்கள் ராகுவும் கேதுவும் எப்பொழுதுமே நூற்றி எண்பது டிகிரி இடைவெளி எதிர் எதிர் நிற்பது. ராகு கேதுகளுடைய அமைப்பே அப்படித்தான்.
ராகுவினுடைய தசையிலே கேதுவினுடைய புத்தி சிறப்பான பலன்களை ஏற்படுத்தும். கேதுவினுடைய தசையிலே ராகுவினுடைய புத்தி சிறப்பான பலன்களை ஏற்படுத்தும். இது ஒரு பொதுவான பலன்தான். ஆனால் குருவும் சனியும் இவ்வாறு அமைவது சிறப்பான அமைப்பல்ல. பொதுவாக சடுதி மரணம் என்று சொல்வார்கள். எதிர்பாராத வகையிலே ஏற்படக்கூடிய மரணம். இதற்கு செவ்வாய் காரகத்துவம் வகிப்பார். இருப்பினும் குருவும் சனியும், குரு ஒரு ஆகாயக்கோள், சனி ஒரு நெருப்பு, மன்னிக்கவும், சனி ஒரு ஆகாயக்கோள், குரு ஒரு நெருப்புக்கோள். இந்த கிரகங்கள் எதிரெதிர் நின்று பார்த்து கொள்வது எதிர்பாராத வகையிலே மரணத்தை கொடுக்கும், ஆயுள் பங்கத்தை ஏற்படுத்தும், அதாவது ஆயுள் குறைபாடை ஏற்படுத்தும், மன கஷ்டங்களை ஏற்படுத்தும், பொருள் சேதத்தை ஏற்படுத்தும், தன தானிய நஷ்டத்தை ஏற்படுத்தும், வாழ்க்கை முன்னேற்ற பாதையை பாதையை நோக்கி செல்லாது. ஜாதகர் எப்பொழுதும் நமக்கு எப்பொழுது நல்ல காலம் வரும் என்ற எதிர்பார்ப்புகள எதிர்பார்ப்புகளுடனேயே தன்னுடைய காலத்தை கழித்து கொண்டிருப்பார். இருப்பினும் மற்ற கிரகங்களுடைய நிலைகளையும் ஆராய்ந்து தான் நம்முடைய நாம் இறுதி முடிவுக்கு வர முடியும். இருப்பினும் இந்த அமைப்பு தனிப்பட்ட முறையில் குருவும் சனியும் எதிரெதிர் நின்று பார்த்து கொள்வது சிறப்பான அமைப்பு அல்ல. அது அதிகமான கெடுபலன்களையே வழங்கக்கூடிய அமைப்பு. அன்பர்களுக்கு, ஜோதிடத்தின் மீது ஆர்வம் உள்ள அன்பர்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். இதுபோல் மேலும் ஒரு பதிவிலே உங்களை வந்து சந்திக்கும் வரையில் உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.